மாண்முக துறை அமைச்சர் அவர்கள் மாண்முக பேரவைத் தலைவர் அவர்களே பிரதான எதிர்கட்சியாக இருக்கிற அதிமுகவினர் நமது மான்முடிய முதல்வர் அவர்கள் சொன்னது போல வேண்டுமென்றே திட்டமிட்டு இந்த சபையினுடைய நடவடிக்கைக்கு குந்தகம் விளைவித்து அதன் மூலமாக ஏற்கனவே திராவிட முன்னேற்ற கழக வெற்றியை மறைப்பதற்காக ஒரு நாடகம் ஆடிக்கொண்டிருக்கிறார்கள் எங்களுக்கு தெரியும் ஏற்கனவே அதில் அவைத்தலைவராக இருந்தவர் அங்கு இருக்கிறார் கடந்த காலத்தில் எழுந்து நின்று பேச அமர்ந்தால் உடனடியாக பேச முற்பட்டால் அமருங்கள் கேள்வி நேரம் முடிந்த தான் அது என்று எங்களை பார்க்கவே மாட்டார் அந்த சபாநாயகர் நீங்களாவது அவர்களை பார்த்து சிரித்து பேசி அவர்கள் சொன்னதை கேட்டு ஒரு நடுநாயமாக இந்த சபையை நடத்தி கொண்டிருக்கிறீர்கள் உங்களுக்கே அவர்கள் நீங்கள் சொல்வதையும் கேட்காமல் தொடர்ந்து அவர்களை வெளியேற்றிய பிறகு முதலமைச்சர் அவர்கள் பெரும்பதைப்பு அவர்களை மீண்டும் அழைக்க வேண்டும் அவர்களோடு அவர்கள் உரையாட வேண்டும் என்ற எண்ணத்தோடு திருப்பி அழைத்தபோது மீண்டும் அவர்கள் அதே தவறுகளை செய்கிறார்கள் எனவே அவர்கள் கடந்த காலத்தில் எப்படி நடந்து கொண்டார் என்பது எங்களை போன்று இருக்கிற சட்டமன்ற உறுப்பினர் நன்றாக தெரியும் எல்முனையளவு கூட அவங்களிடம் ஜனநாயகம் இருக்காது ஆனால் இன்றைக்கு ஜனநாயகத்தோடு நடக்கிற இந்த அவையை சீர்குலைக்க அவர் முற்பட்ட காரணத்தால் பேரவையின் அலுவலகம் நடைபெற விடாமல் இடைமறித்தும் பேரவையின் விதிகளுக்கு மாறாக அவையில் குந்தகம் செய்து வருவதாலும் சட்டமன்ற விதி நூத்தி இருபத்தி உள் உள்விதி ரெண்டின் கீழ் இன்றைக்கு அவர் வருகை கலவரத்தில் ஈடுபட்ட நபர்களை மட்டும் இந்த கூட்டத்தொடர் முழுவதும் அவர்களை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என்ற தீர்மானத்தை முன்மொழிகிறேன் அவர்கள் பேரவைத் தலைவர் அவர்களே நகராட்சி தலைவர் நகராட்சி அமைச்சரவர்கள் கூறியதிலிருந்து நான் கொஞ்சம் மாறுபடுகிறேன் கூட்டத்தொடர் முழுவதும் தேவையில்லை இன்றைக்கு மட்டும் நீக்கி வைத்துவிட்டு மறுபடியும் அவர்களுக்கு ஒரு வாய்ப்பு தர வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் தீர்மானத்தை அப்படியே முதலமைச்சர் அவர்களுடைய கோரிக்கையை மனதில் வைத்து அவை அவர்கள் தீர்மானத்தை மாற்றி வசிக்க அவர்கள் கூட்டத்தொடர் முழுவதும் தேவையில்லை இன்றைக்கு மட்டும் வெளியேறினால் போரும் என்று தீர்மானத்தை சொல்லியிருக்கிறேன் நகராட்சி அமைச்சர் அவர்களின் தீர்மானம் பேரவையின் முடிவுக்கு விடப்படுகிறது ஏற்போர் ஆமென்ட மறுப்போர் மறுப்போரே இல்லை என்று கருதுகிறேன் மறுப்போரே இல்லை தீர்மானம் ஒரு மனதாக நிறைவேறியது இன்று மட்டும் இன்று அவை நடவடிக்கையில் கலந்து கொண்டு அதிமுக சார்பாக இந்த அவையிலே கலந்து கொண்டு கோஷமிட்டு இந்த அவைக்கு குத்தங்கம் வைக்கின்ற வண்ணம் செயல்பட்ட அனைவரும் இன்று ஒரு நாள் மட்டும் பேரவை பணிகளில் இருந்து நீக்கி வைக்கப்படுகின்றார்கள் பெருந்தன்மையோடு நடந்து கொண்ட முதல்வருக்கு உங்கள் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்